காலமே தேவனை தேடு, ஜீவ காருண்யர் பாதம் பணிந்து மன்றாடு. காலமே தேவனை தேடு.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயராலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் நம்முடைய தென்னிந்திய திருச்சபை திருநெல்வேலி திருமண்டலம் நமக்கு கொடுத்திருக்கிற திருவசனம், பரத்திலிருந்து வரும் ஞானம். பரத்திலிருந்து வருகிற ஞானமோ முதலாவது சுத்தமுள்ளதாயும் பின்பு சமாதானமும் சாந்தமும் இணக்கமுள்ளதாயும் இரக்கத்தாலும் நற்கனிகளாலும் நிறைந்ததாயும் பட்சபாதமில்லாததும் மாயமற்றதுமாய் இருக்கிறது. யாக்கோபு 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளில் நாம் தியானிக்கிற தலைப்பு பரத்திலிருந்து வரும் ஞானம். பரத்திலிருந்து வரும் ஞானம் எப்படிப்பட்ட ஞானமாய் இருக்கும் என்று இந்த யாக்கோபு 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். முதலாவது அது சுத்தமுள்ளதாய் இருக்கும், தூய்மையானதாய் இருக்கும். தூயாதி தூயவரை நாம் அறிந்து கொள்ளுகிற நீங்களும் நானும் அவரிடத்திலிருந்து வருகிற ஞானம் முதலாவது பரிசுத்தம், சுத்தமுள்ளதாக இருக்கும். பின்பு சமாதானமும் சாந்தமும் இணக்கமுள்ளதாய் இருக்கும். சமாதானத்தை நாடுகிறவர்களாக, சாந்த குணம் உள்ளவர்களாக, இணக்கமுள்ளதாக காணப்படும். அது மாத்திரமல்ல, இரக்கத்தால் நற்கனிகளாலும் நிறைந்ததாயிருக்கும். உதவி செய்கிற உடைய மனப்பான்மை, உதவி செய்கிற குணாதிசயம் உடையவர்களாக இருக்கும். அது மாத்திரமல்ல, யாருக்கும் பட்சபாதம் இல்லாமையும் மாயமற்றதாகவும் அந்த ஞானம் இருக்கும் என்று இங்கே வேதவசனம் சொல்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த பரத்திலிருந்து வரும் ஞானம் என்ன செய்யும் என்று மூன்று காரியங்களை தியானிக்கிறோம். முதலாவது, பரத்திலிருந்து வரும் ஞானம் நீதி செய்யும். அங்கே இரண்டு ஸ்திரீகள் சாலமோனிடத்தில் வந்து நீதிக்காக வந்து நிற்கிறாங்க. அந்த நேரத்திலே சாலமோனுக்கு தேவன் அருளிய ஞானம் நீதி செய்தது. இரண்டாவதாக, பரத்திலிருந்து வரும் ஞானம் குறைவை நிறைவு செய்யும், குறைவை நிறைவு செய்யும். அங்கே யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் நீங்கள் வாசித்து பார்ப்பேன்னு சொன்னால், ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாயிருந்தால் தேவனிடத்தில் கேட்டு அதை பெற்றுக்கொள்ள கடவன் என்று விசுவாசத்தோடு கேட்கும்போது அந்த குறைவுல பரிபூரணத்தை, நிறைவே கர்த்தர் தருகிறவராயிருக்கிறார். இரண்டாவது, அங்கே பரத்திலிருந்து வரும் ஞானம் குறைவை நிறைவு செய்யும். மூன்றாவது, பரத்திலிருந்து வரும் ஞானம் கவலையை நீக்க செய்யும், கவலையை நீக்க செய்யும்.
அங்கே லூக்கா எழுதின சுவிசேஷ 12ஆம் அதிகாரம் 23, 24 வசனத்தில் நீங்கள் வாசித்து பார்ப்பேன்னு சொன்னால், ஆகாயத்து பறவைகளை நீங்கள் கவனித்து பாருங்கள், அவர்கள் விதைக்கிறதும் இல்லை, நூற்கிறதும் இல்லை, களஞ்சியங்களில் சேர்த்து வைப்பதும் இல்லை, அவைகளை பார்க்கலோ நீங்கள் விசேஷித்தவர்கள். நீங்க கவலைப்படாம என்ன துன்பம் என்னத்தை குடிப்போம் என்று கவலைப்படாதிருங்க. உங்களுடைய கவலைகளை போக்கு செய்யும் ஞானமாக பரத்திலிருந்து வருகிற ஞானம் விளங்குகிறது. ஆகையினாலே பரத்திலிருந்து வரும் ஞானம் என்ன செய்யும்? நீதி செய்யும், குறைவை நிறைவு செய்யும், கவலையை நீக்க செய்யும். அப்படிப்பட்ட ஞானத்தை ஆண்டவர் பெற்றுக்கொள்ள விசுவாசத்தோடு, நம்பிக்கையோடு, உற்சாகத்தோடு நாம் கேட்டு பெற்றுக்கொண்டு கர்த்தருக்காக வைராக்கியமாய் வாழோ. கர்த்தர் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த ஆசீர்வாதமான மகிழ்ச்சியான பரிசுத்த ஓய்வு நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். பரத்திலிருந்து வரும் ஞானம் என்ற தலைப்பின் கீழாக நாங்கள் சிந்தித்தபடி பரத்திலிருந்து வரும் ஞானம் என்ன செய்யும்? அது நீதி செய்யும், அது குறைவை நிறைவு செய்யும், கவலையை நீக்க செய்யும் என்று சொன்னது போல எங்களுக்கும் அப்படிப்பட்ட அந்த பரத்திலிருந்து வருகிற ஞானத்தை தந்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இதை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. இந்த நாள் நன்மையின் நாளாக, கிருபை நாளாக, ஆசீர்வாதத்தின் நாளாக மாற்றி தர வேண்டும் என்று மீட்பர் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். Thank you. God bless you.